குட்டி 2-3 நாளாகவே தாய்ப்பால் இல்லாமல் தான் இருக்குது. அவங்க அம்மாட்ட பால் இல்லை, வத்திடுச்சு. இது கூட பிறந்த 4 குட்டிங்களும் இறந்துட்டாங்க. இந்த குட்டி மட்டும்தான் இருக்கா. அதனால் பால் இல்லாமல் சாப்பிடாமையும் இருக்க முடியாதுல்ல, சாப்பிட வைக்கணும்ல. அதனால தான் ஃபீட் பண்ணிட்ருக்கோம், பால் கொடுத்துட்ருக்கோம். 2-3 நாளாகவே நாங்கள் தான் ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்துட்ருக்கோம். அது குழந்த தானே, சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? நாங்கள் சரி தூக்கிட்டு வந்து பால் கொடுக்கலான்னு கொடுத்தா அது குட்டியோட அம்மா வந்து விடவே விடாது, அழுதுகிட்டே இருக்கும். குட்டி சில நேரத்தில் பிடுங்கிட்டே ஓடிடும். கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறது. நீங்களே பாருங்கள், பக்கத்துலேயே நின்றுட்டே இருக்கும், நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கும். மிரட்டி மிரட்டி தான் குட்டிக்கு கொடுக்க வைக்கிறது. நக்கி விடுது பாருங்கள் எவ்வளோ அழகாக.